வணக்கம், நமஸ்காரம். ஒரு டைம் நம்ம கடையில் பேட்டி பண்ணுங்க, வாங்க. Wholesale எல்லா ஐட்டமும் உங்களுக்கு கிடைக்கிறது. பையில கம்மி இருந்தா 55 ரூபா இருந்தா 400 ரூபா, 500 ரூபா, 700 ரூபா, 800 ரூபா எல்லாம் பை இருக்குது. எல்லாம் இதெல்லாம் 3 சைஸ் இருக்குது. 4க்கு 6, 6க்கு 6, 6க்கு 50. நிறைய வெரைட்டி இருக்குது. 20 வெரைட்டி ஆத்மதே 20 வெரைட்டி இருக்குது. இதுல பையில சைல் கம்பெனி இது இருக்குது, சப்னால இருக்குது, லோக்கல் இருக்குது, எல்லா தர கிடைக்கிறது உங்களுக்கு. நம்ம கடை பையில எல்லா வெரைட்டி இருக்குது. அப்புறம் தோடுப்பு, தோடுப்புல 50 வெரைட்டி இருக்குது. இது தோடுப்பு வந்துட்டு தோடுப்பு எல்லா பிளாஸ்டிக்கும் டஸ்ட் ஃப்ரீ எல்லாம் கிடைக்கிறது. தோடுப்புல 40 வெரைட்டி இருக்குது. இதுல நீ வாங்குவோம். இது டோர் மேட்ல 15 ரூபாண்டா 3 ரூபா கட்டா டோர் மேட்ல நிறைய டிசைன் இருக்குது. ஆன்டி ஸ்டிக் இருக்குது, ஜாரது இல்லையா ಈ டிசைன் பாருங்க, நிறைய வெரைட்டி இருக்குது.
Price sir? ம்
ஒரு டைம் பேட்டி பாருங்க. நம்ம கடை வந்துட்டு
ம்
கும்பார்பேட்டு.
ம்
யாருக்கு கேட்டங்கோ குமார் ஸ்டோர் பக்கத்துல தான் இருக்குது.
ம்.
எல்லாம் நிறைய வெரைட்டி இருக்குது. எவ்வளவு வெரைட்டி இருக்குது பாருங்க. டோர் மேட்ல 150 வெரைட்டி இருக்குது, 150. அதெல்லாம் சேம் சைஸ் கிடைக்கும், பெரிய சைஸ் கிடைக்கும், ரோல் கிடைக்கும். இது பாருங்க, கிச்சனுக்கு போடுறதுக்கு இல்ல. இதெல்லாம் நிறைய வெரைட்டி இருக்குது. இந்த மாதிரி பூ இருக்குது, இந்த மாதிரி பூ இருக்குது. இதெல்லாம் கிச்சன் கிளாத் கிடைக்கும், கார்பெட் கிடைக்கும், எல்லா சைஸ் இதெல்லாம் கிடைக்கும். இது ஆன்டி ஸ்டிக்ல நிறைய வெரைட்டி இருக்குது. அப்புறம் நம்ம கடையில இந்த மாதிரி ஐட்டம்ல, ಈ ஐட்டம்ல ரவுண்ட் ஜலேபி பேர் அதெல்லாம் 10 வெரைட்டி இருக்குது. சின்ன சைஸ், பெரிய சைஸ், கோல்டன், நார்மல் எல்லாம் இருக்குது. நார்மல் இந்த மாதிரி வரும் பாருங்க. இந்த மாதிரி வேலும் வருது. இதுல ரவுண்ட் இருக்குது, ஸ்கோர் இருக்குது, ரெண்டுமா இருக்குது. இதுல இந்த மாதிரி நிறைய போகும். இது ஹாத் ரஸ், இது ரொம்ப போகும். இதுல 5 சைஸ் இருக்குது. டோர் மேட்ல 5 சைஸ். இந்த மாதிரி welcome பிளாஸ்டிக்ல வருது, இது இருக்குது. இதுல ரோல் வரும், ரோல் இருக்குது. இந்த மாதிரி பாருங்க பிளாஸ்டிக்ல. அப்புறம் பாருங்க இந்த மாதிரி ஐட்டம்ஸ் பூஜா பண்றது ஆசனம் கிடைக்கும். இந்த மாதிரி ஆசனம் பூஜாக்கு, பூஜா ரூம்க்கு, இது சாப்பாடுக்கு வேணும்னாக்க இந்த மாதிரி கீழே போட்டுட்டு டெம்பிள் உள்ள போடணும், இந்த மாதிரி இருக்குது. அப்புறம் சிங்கிள் பை இது சாப்பாட்டுக்கு இது இருக்குது. இதுல டோர் மேட்ல 150, 180 வெரைட்டி டோர் மேட்ல இருக்குது. அப்புறம் இது தூள்கடி, இது இந்த மாதிரி பெருசு அவங்க தூள்கடியில 3-4 வெரைட்டி இருக்குது, உங்களுக்கு எல்லாம் கிடைக்கிறது. அப்புறம் இது இது தோற்பு மாதிரி ப்ரூஷு, இதெல்லாம் வெரைட்டி 3-4 இருக்குது. அப்புறம் வைப்பர்ல நிறைய வெரைட்டி வருது. என்ன மாதிரி கார்பெட் ப்ரூஷே வருது. இந்த மாதிரி தான் வரும். இதெல்லாம் 3-4 வெரைட்டி வருது இதெல்லாம். அப்புறம் இது பாத்திரம் கிளீன் பண்றது இருக்குது. துணி புரூஸ்ல நிறைய வெரைட்டி இருக்குது. அது போக இது பிளாஸ்டிக் தோடுப்பு பாத்ரூம்ல தண்ணி கிளீன் பண்ணது, இதெல்லாம் வெரைட்டி இருக்குது. இது டேபிள் மேல போடுறது சீட்டு, இதெல்லாம் இது கிடைக்கிறது. இதை பெருசி ஹால் என்னாக்க இந்த மாதிரி கிளீன் பண்றது, இது புரூஷ் இருக்குது. இதெல்லாம் வெரைட்டி வரும், நிறைய வெரைட்டி வரும் இந்த மாதிரி. அப்புறம் டாய்லெட் ப்ரூஷ்ல 20 வெரைட்டி, சின்ன சைஸ் பெரிய சைஸ், இதெல்லாம் ஸ்டீலோ எல்லாம் கிடைக்கும். ரவுண்டோ ஸ்டீல் எல்லாம் கிடைக்கும். இதெல்லாம் மாப்ல ஒரு 10 வெரைட்டி கிடைக்கிறது. SLM எல்லாம் கிடைக்கிறது. wholesale விலை. ஒரு டைம் நம்ம கடை வந்துட்டு விசிட் பண்ணுங்க. ஆயிடுச்சு. இந்த மாதிரி கிச்சன் கிளாத் இருக்குது. கிச்சன் கிளாத் இருக்குது. இந்த மாதிரி பெருசி வரும். இது கார்பெட்ல பெரிய சைஸ் வருது. இது கிளாத் வரும். அப்புறம் இது ஒயிட் கிச்சன் கிளாத் வரும். இது பாத்திரம் கிளீன் பண்றது. இந்த மாதிரி எல்லா ஐட்டம் பாத்திரம் கிளீன் பண்றது உங்களுக்கு கிடைக்கும். இது பாருங்க, எல்லா இது கிடைக்கும். வைப்பர்ல நிறைய வெரைட்டி. இது ஃப்ரீ ஸ்டாப்ல 10 டிசைன் வருது. ஃப்ரீ ஸ்டாப் இருக்குது. டேபிள் கிளாத்தா இருக்குது. டேபிள் கிளாத் கட்ட
130, 140 ಆಗಲ್ಲ. ನೀವು 100, 110.
டேபிள் கிளாத் இருக்குது. எல்லா பேசுரு Balaji traders near Raja market வந்துட்டு அங்க குமாரி ஸ்டோர் யார் கேட்டாக்கா குமாரி ஸ்டோர் ஆப்போசிட்ல தான் இருக்குது. ராஜ்குரு பக்கத்துல நம்ம கடை இருக்குது. ஒரு டைம் வந்துட்டு பண்ணுங்க, சரியா? Okay, thanks.